சொன்னாலும் 16 வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
பேச மாட்டேன்.
16 வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது. வயது வந்தான் மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாட காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
ஏய், என்னதான் கோவம் இது?
என்னடா கோவமா?
ஆமா.
இங்க பாருங்க, நீங்க ஐஸ் வச்சது போதும், நான் உருகினதும் போதும்.
ஆ அப்படின்னா
உன்னிடத்தில் வார்த்தை என்பது எனக்கு கிடையாது, உன்னிடத்தில் பேச போவது கிடையாது.
ஆ என்ன வார்த்தை சொன்னாலும் பேச.
பேச மாட்டேன், மாட்டேன்.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன்னா.
சுமதி பெண்ணே அழகாக பேசினால் அவள் பேச்சை கேட்டு நான் மதிமழங்கி போன நான்.
சுமதி பொண்ணு அழகாக பேசினா அவ பேச்ச கேட்டுனா மதி மயங்கி போனேன். மவுண்ட் ரோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன்.
மவுந்தோடு தியேட்டரில் படம் பார்க்க போன நான்.
மவுண்ட் ரோடு தியேட்டரில் படம் பார்க்க போனேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன் நான். படம் பார்த்து வந்ததும் வேறு ஜோடியுடன் கண்டேன். 16 வயசு தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
பேசு பேசும்.
வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாட காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
வேல்விழி, இந்த உலகத்திலே சொந்தம் என்று சொல்லிக்கொள்ள எனக்கென்று யாருமே கிடையாது.
அதற்காக
எனக்கென்று இருப்பது என் வேல்விழி. நீ ஒருத்தன் இருக்க, ஏண்டி இப்படி கோபமா இருக்க?
ஆஹா, இங்க பாருங்க, உங்க காது நான் செவிடா?
அப்ப இவ்வளவு நேரம் செவிடுந்தாங்கிற கேளு கேளு தெரிஞ்ச.
இத நான் தெரியாம தான் கேட்கிறேன். காது நான் செவிடா? உனக்கு காது கேட்காதா? நான் தான் பேச மாட்டேன்னு தானே சொல்றேன்.
அப்படியா? என்ன வார்த்தை சொன்னாலும் காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
பேச மாட்டேன்.
காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க.
காதல் செய்யும் வாலிபரே என் பாட்டை கேளுங்க, என் பாட்டை கேட்டு விட்டு திருந்த வழி பாருங்க. ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்,
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள்.
ஆண்கள் எல்லாம் பெண்களின் விளையாட்டு பொம்மைகள். பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள், பெண்களின் மனதிலே இது அழியாத உண்மைகள். 16 வயசு தொடங்கலையே பற்றி பேசுது, வயது வந்த ஆண்மகனை ஜாடை தானும் காட்டுது, ஜாடை காட்டி போகுது.
16 வயது தொடங்கலையே லவ்வ பத்தி பேசுது.
ஏய், என்னதான் கோவம் இது?
என்னடா கோவமா?
ஆமா,
என்னை பார்த்து ஒரு வாரம் ஆகின்றது, எங்க போயிருந்தீங்க?
உன்னை பார்த்து என்ன ஒரு வருஷம் ஆன மாதிரி பேசுறடி பாய் முண்டை.
ஒரு வாரம் ஆகுது, எங்க போயிருந்தீங்க? ஒரு வருஷம் ஆன மாதிரி பேசுறதா?
ஒரு வாரம் தானே ஆகுறது.
இங்க பாருங்க, உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் எது தெரியுமா?
என்ன எல்லாரும் தெரிஞ்சுங்கப்பா, எல்லாரும் கேளுங்க.
திருமணம் ஆன பெண்ணா இருந்தாலும் சரி, காதலிக்கக்கூடிய பெண்ணா இருந்தாலும் சரி, நம்முடைய கணவரோ காதலனு கூடவே இருக்க மாட்டாங்களா அப்படித்தான் யோசிப்பாங்க.
ம் ஆ ம்
அது போலத்தான் நான் யோசிச்சேன். நீ என்னென்னவோ சொல்ற.
ம் அப்படியா? வேல்விழி பேரழகி கிட்டவா, எல்லா பெண்களும் தெரிஞ்சு கொடுத்து நான் சொல்றேன்.
ஆ சொல்லுங்க. அப்படியா?
ஆமா, தொட்டு தாலி கட்டிய கணவன் எப்பொழுதுமே கூட இருக்கணும்னு எல்லா பெண்களும் ஆசைப்படுவாங்க.
நல்லா எடுத்து சொல்லுங்க. ஆமா,
அதே மாதிரி காதலிக்கக்கூடிய பெண்கள் அனைவரும் காதலன் எப்பவும் நம்ம கூட இருப்பானா அப்படின்னு ஆசைப்படுவாங்க.
கூடவே இருக்க மாட்டாரா?
ஆனா இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிற மாதிரி எல்லா நேரமே கூடவே இருந்துட்டா அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு கோவில் மணி அடிக்கிற மாதிரி டிங்கு டிங்கு டிங்குன்னு அடிச்சு கிடக்க வேண்டியதுதான்.
கூடவே இருந்துட்டா டிங்கு டிங்குன்னு அடிச்சு கிடக்க வேண்டியதானா?
ஆமா, முதல்ல வேலையை தேடணும், அதன் பிறகுதான் மனைவி மக்கள் காதலி காதலலாம்.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
எப்பவுமே உங்களாம் கூட உக்காந்துட்டா உங்க மேல சோத்துக்கு வயிறு இல்லாத போடும்.
பெண்களுடைய மனதை எப்பொழுதா புரிஞ்சுக்க போறீங்க தெரியல. உன்னை போன்ற ஆண்கள் அனைவரும் நாங்களா புரிஞ்சுக்கிட்டா குடும்பம் பண்றோம்.
அப்ப நீலாம் எப்பதான் புரிஞ்சுக்க போற? பேரழகி, நான் சொல்லு வார்த்தைகள் பேசு.
பேச முடியாது, பேச மாட்டேன்.
என்ன வார்த்தை சொன்னாலும் முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய்.
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க விட்டாய்.
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். எந்த நண்பை அறியலையா, நீ செய்வதும் தவறில்லையா, எந்த நண்பை அறியலையா, நீ சொல்வதும் தவறில்லையா, என்னை மறந்தாலும் உன்னை மறப்பேனா, உடல் மண்ணில் போகும் வரை.
இல்ல இல்ல
முத்துமணியே ஏனோ மறந்து விட்டாய், இந்த காதலனை வீணாய் கலங்க வைத்தாய். ஏய், என்ன வார்த்தை சொன்னாலும் உங்க அம்மால எனக்கு வேணே வேணாம்.
என்ன பேச மாட்டேன். ஐயோ மாமா, என்னை விட்டு நீ பிரிந்தால் இந்த பூமியில தன்னைத்தனிமையை எப்படி மாமா நான் வாழுவேன்?
இன்னும் கொஞ்சம் இந்த சிமெண்ட் ரோட்ல என் மூஞ்சி போட்டிருக்கும். கீழே பிடிச்சி தள்ளி சாவடிக்கு பார்க்குறான். நான் இல்லைன்னா எப்படி வாழ முடியும் மாமாவா?
கீழே பிடிச்சி தள்ளி சாவடிக்க பார்த்ததா?
ஆமா, எல்லாம் தெரிஞ்சு உன் பிளான்.
இங்க பாருங்க, ஏன் தெரியுதா?
ஆமா,
அன்போடு பாசத்தோடு காதல் ஆசையோடு வந்து கட்டி பிடிக்கிற, கீழே தள்ளி சாவடிக்க பார்த்து கேக்குறீங்க.
காதல் பாசமா, காதல் ஆசையா, இது அத்தனையும் உங்க அம்மால வேஷம்.
ஆமா ஆமா, வேஷமா போக போக தெரியும் யாருடைய வேஷம் என்று.
ம், அப்படியா?
இங்க பாருங்க, நான் தெரியாம தான் கேட்கிறேன்.
ஏ, நீ தெரிஞ்சே கேள்றியம்மா.
இந்த காலத்து ஆம்பளைங்களா பொம்பளைங்களை பார்த்தாக்கா ஜொல்லு விட்டுக்கணும், லோ லோ லோன்னு திரிறாங்க. நீ மட்டும் ஏன் மாமா இப்படி இருக்கிற? என் மீது பாசம் என்பது உனக்கு கிடையாதா?
ஏய், இந்த காலத்து ஆம்பளைங்க நாங்கள் பொம்பளை பசங்களை பார்த்தோம் சொல்லி விட்டு லோலோன்னு சுற்றிங்கிறோம்.
லோ லோ லோன்னு தான் சுத்துறீங்க.
நாங்களா பொடி பைத்தியக்காரி.
ஆமா,
ஆம்பளைங்க முகத்தை பாரு, பார்க்கும் பொழுது எவ்வளவு ஒரு அமைதியா ஹரிச்சந்திரன் மாதிரி உக்காந்துங்கிறாங்க பாரு.
யார் இவங்க மூஞ்சலாமா?
பாத்தியா?
இவங்க முகத்தெல்லாமா?
ஆமா.
இங்க பாருங்க, ஹரிச்சந்திர மாதிரிதான்.
ம் ம்.
ஆனா சத்தியம் பண்ணி சொல்றேன்.